வணக்கம் குழந்தைகளே. இன்னைக்கு தமிழோடு விளையாட்டுல அருமையான ஒரு விளையாட்டு தான் பார்க்க போறோம். இந்த விளையாட்டு வந்து ஐந்தாம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகத்தில் இருக்கு. உங்க நண்பர்கள் இதை எழுதும்போது ரொம்ப ஆர்வமாகவே கண்டுபிடிச்சாங்க. அதனால உங்களுக்கும் இது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு காணொலியாக பதிவிடுறோம். இந்த பக்கம் ஒரு ஐந்து வார்த்தைகள் இருக்கு. அந்த வார்த்தைகளுக்கு நேராக குறிப்புகள் இருக்கு. அந்த வார்த்தையை வச்சு குறிப்புக்குண்டான விடையை நீங்கள் கண்டுபிடிக்கணும். முதலாவதா விடுகதை, மரத்திற்கு ஆதாரம். விடை என்னவா இருக்கும்? நான் ஐந்து எண்ணுவே சொல்லணும், சரியா? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. நீங்களும் விடையை எழுதி வச்சுக்கோங்க. யார் ஐந்து விடைகளும் கரெக்டாக சொல்கிறீங்களோ அவங்க கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இப்போ ஸ்ரீதர்ஷினி முதலாவதுக்கான விடை சொல்லுவாங்க.
விதை.
ஓகே, எப்படி கண்டுபிடிச்சிங்க?
மிஸ், மரத்திற்கு ஆதாரம் அப்படின்னா நம்ம விதை போட்டு தானே மிஸ் மரம் வளருது.
ம்
அதனால வி தை இதை மட்டும் எடுத்துக்கிட்டு டூவையும் காவையும் அடிச்சு விட்டுணும்.
இப்போ இரண்டாவது கேள்விக்கு போகலாம். கொஞ்சம் இந்த பக்கம் வாங்க. திருநெல்வேலின்னு இருக்கு. இந்த பக்கம் பயிர்களை பாதுகாக்கும் அப்படின்னு இருக்கு. விடை சொல்ல தயாரா இருக்கீங்களா?
Yes miss.
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. சொல்லுங்க.
திருநெல் வேண்டாங்க மிஸ், அடிச்சுக்கலாம்.
ம்
வேலி, பயிர்களை பாதுகாக்கும் வேலி.
அருமை. அடுத்தது மூணாவதா இருக்கிறது நகர்ப்புறம், விரலின் மணிமகுடம். விடை சொல்ல தயாரா?
தயார் மிஸ்.
ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து.
மிஸ் கண்டுபிடிச்சிட்டேன் மிஸ்.
சொல்லுங்க சொல்லுங்க.
நாவும் காவையும் எடுத்துக்கலாம் மிஸ்.
ம்
இர் இப் பு ரா இதை அடிச்சு விட்டுக்கலாம் மிஸ். இம் எடுத்துக்கலாம்.
ம்
நா கா இம் நகம்.
ம் அருமை அருமை. அடுத்தது நான்காவது இமயமலை கொடுத்துருக்காங்க. அதுக்கு குறிப்பு உண்கலம். உண்கலம்னா சாப்பிட்றது. எதில் நம்ம சாப்பிடுவோம்? விடை சொல்ல தயாரா நந்திதா ஸ்ரீ?
தயார் மிஸ்.
சயின்டிஸ்ட் நந்திதா ஸ்ரீ. ம் one, two, three, four, five.
Miss கண்டுபிடிச்சிட்டேன்
ம்
மிஸ். ஈ எடுத்துக்கலாம் மிஸ்.
ம்
மா யா மா அடிச்சிடலாம் மிஸ்.
ம்
இ லை இலை.
அருமை.
உண்கலம் இலை.
இப்போ விடை எழுத டீச்சர் விஸ்வரஞ்சனி வந்திருக்காங்க. ஐந்தாவது கேள்வி அவங்களுக்காக தயாராக இருக்கு. உருண்டை கொடுத்துருக்காங்க குறி வார்த்தை. குறிப்பில் வந்து நமது அடிப்படை தேவைகளுள் ஒன்று. அடிப்படை தேவைகளுள் ஒன்று என்னவா இருக்கும்? விடை சொல்ல தயாரா?
Yes miss.
யோசிக்கிறீங்களா? சரி, ஐந்து கவுண்ட் பண்ணட்டுமா? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு.
மிஸ் கண்டுபிடிச்சிட்டேன்.
சொல்லுங்க.
மிஸ் ஊ எடுத்துக்கலாம் மிஸ்.
ம்
ரூ இன் வேணாங்க மிஸ், அடிச்சு விட்டுக்கலாம்.
ம் ம்.
டை எடுத்துக்கலாம் மிஸ். உ டை உடை. நமது அடிப்படை தேவைகளுக்குள் ஒன்று உடை. கற்றல் எளிது.